எனக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பது அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்தி மேன்மைப்படுத்தி கனப்படுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? இந்த யோசுவா 1வது அதிகாரம் 9வது வசனம் சொல்லுகிறது, திகையாதே கலங்காதே. கர்த்தர் சொல்லுகிறார், திகையாதே கலங்காதே என்று சொல்லி கர்த்தர் யோசுவாவை பலப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு ஒரு வேளை திகைப்போடு பயத்தோடு என்ன சம்பவிக்குமோ என்று தெரியாமல் கடந்த இரவெல்லாம் தூக்கமில்லாமல் சம்பவிக்காத காரியம் ஒன்று சம்பவித்தது போல, நடக்காத ஒரு காரியம் நடந்தது போல ஏதோ ஒரு யோசனை உங்களை அச்சுறுத்தி கொண்டே இருக்கலாம். இன்றைக்கு ஏதோ ஒரு பயம் உங்கள் இருதயத்தை போட்டு ஆழ்ந்து போராடி கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், திகையாதே கலங்காதே. இத்தனை நாட்கள் நீ திகைத்தது போதும், இத்தனை நாட்கள் நீ கலங்கி நின்றது போதும். இனியும் உன்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கக்கூடாது, இனியும் நீ இப்படி இருக்கவே கூடாது. சிலர் சொல்லுவாங்க, பிரதர் நான் சின்ன வயசுலேருந்தே பயந்து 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 பழகிட்டேன் பிரதர், சின்ன வயசுலேருந்தே பயந்து பயந்து வாழ்ந்துட்டேன் பிரதர், சின்ன வயசுலேருந்தே நான் இப்படியே வளர்த்துட்டாங்க பிரதர். அது அல்ல பிரியமானவர்களே, இன்றைக்கு சற்று யோசித்து பாருங்கள். வாழ வேண்டிய நாட்களில் வாழாமல், செய்ய வேண்டிய காரியங்களை செய்யாமல், சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்தில் இல்லாமல், எல்லாவற்றையும் இழந்து போய் வயது முதிர்ந்த நேரத்தில் அநேகர் கண்ணீர் வடிக்கிறதை நான் பார்க்கிறேன். இன்றைக்கு நீங்கள் கலங்கி கலங்கி பயந்து பயந்து எதை குறித்தும் ஏதோ ஒரு யோசனை உங்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கலாம். பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்க போகிறார். கர்த்தர் உங்களை நடத்துவார். ஒரு நாளும் அவர் உங்களை விட்டு விலகவே மாட்டார். இன்றைக்கு அந்த மேன்மைகளை கர்த்தர் நமக்கு தரும்படிக்கு கர்த்தர் உங்களை நிச்சயம் நடத்துவார். இன்றைக்கு நீங்கள் ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்கள் புறப்பட்டு போகலாம், யாரோ ஒருவரை நீங்கள் சந்திக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் பேச வேண்டியதாக இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்திற்காக நீங்கள் மற்ற நபரிடத்தில் போய் நிற்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கலாம். இன்றைக்கு எதுவாக இருந்தாலும் கர்த்தர் உங்களை மாற்றுவார், நடத்துவார், கனப்படுத்துவார். இப்படி நடக்க வேண்டுமே ஆனால், இப்படி இந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க வேண்டுமே ஆனால், நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? உபாகமம் 31வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர் என்று சொல்லி, இன்றைக்கு நீங்கள் போகிற காரியத்தில் உங்கள் ஞானத்தை கொண்டு நீங்கள் போகாதிருங்கள், உங்கள் திறமையை கொண்டு போகாதிருங்கள், உங்களுடைய அழகை வைத்து போகாதிருங்கள். கர்த்தருடைய கிருபையும் அவருடைய சமூகத்தை மாத்திரம் நம்பி புறப்பட்டு போங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கனப்படுத்துவார். திகையாதே, கலங்காதே. எந்த சூழ்நிலையும் தைரியமாய் நில்லுங்கள். வெற்றி நிச்சயம், விடுதலை சத்தியம். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கு நான் ஜெபிக்கிறேன். எந்த இடத்தில் இருந்தாலும் தெய்வீக சமாதானம், சந்தோஷம் பிள்ளைகளை நிறைவாய் நடத்தட்டும். ஆண்டவரே, தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுடைய பிள்ளைகளை உங்களை புறப்பட்டு போய் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்யும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும், தயவும் காருண்யமும் பிள்ளைகளை வாழ வைக்கட்டும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நீங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.